முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்திர தகட்டில் சுவாமியின் திருவுருவங்களை வரைந்து வழிபடும் முறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா சுவாமியின் திருவுருவங்களை எந்திர தகட்டில் வரைந்து வழிபடலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், தாராளமாக அடியார்கள் சுவாமியின் திருவுருவங்களை வரைந்தும் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமியின் திருவுருவங்களை வரைந்த எந்திர தகட்டிற்கு பின்புறமாக அரகஜாவை பயன்படுத்தி தருப்பை புல் மற்றும் சஞ்சீவி புல் என்று சொல்லக்கூடிய தீபஜோதி புல்லையும் ஒட்டி வைப்பது கூடுதல் நன்மையை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இதில் ஏதேனும் ஒன்று கிடைத்தாலும் கூட தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு எந்திர தகட்டில் வரையப்பட்ட சுவாமியின் திருவுருவத்திற்கு புனுகு மற்றும் ஜவ்வாதுவாள் திலகமிட்டு சந்தன குங்குமமிட்டு சுவாமிக்கு பிரியமான படையலையும் படைத்து தூபம் தீபம் தினம்தோறும் காண்பித்து வர சுவாமியின் உயிர் ஓட்டமானது அந்த எந்திர தகட்டில் மெல்ல மெல்ல கூடிக்கொண்டு செல்லும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களை, மிக ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நாட்கள் கடந்து மாதங்கள் கடந்து வருடங்கள் கடக்கும் பொழுது தான் அந்த எந்திர தகட்டிற்கு கூடுதல் சக்தி உரு ஏறும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தண்டிக்கினா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.